மத்தூர் அருகே கோட்டூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் தே. மதியழகன் எம்எல்ஏவுக்கு பாராட்டு. கிருஷ்ணகிரி, அக்டோபர் 7. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கோட்டூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ வருகை புரிந்தார். அப்போது தமிழக அரசின் சார்பாக வழங்கப்பட்ட அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது மற்றும் அதற்கான ஊக்கத்தொகை ரூபாய் 10 லட்சம் கல்வி அமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டது. அதற்கு பள்ளியில் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக பள்ளிக்கு வருகை புரிந்த தே. மதியழகன் எம்எல்ஏவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பள்ளியில் சிறப்பாக விளங்கும் மாணவர்களை மதியழகன் எம்எல்ஏ பாராட்டினார். மேலும் சென்ற ஆண்டு விழாவின் போது பள்ளியின் விழா மேடைக்கு மேற்கூரை அமைப்பதற்கு ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி செய்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் ஊர் பெரியோர்கள் அனைவரும் இணைந்து மதியழகன் எம்எல்ஏவுக்கு பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் குணவசந்தரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நரசிம்மன் உள்ளிட்ட திமுக பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.